அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, ஷைத்தானுடன் நெருக்கமாக்கிவிடும் பண்பு. போரில் எதிரிக்கு உயிருக்கு பயந்து புறமுதுகிட்டு ஓடுவோர் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நிராகரிப்போரை போரில் ஒன்று திரண்டவர்களாக சந்தித்தால் அவர்களுக்கு புறமுதுகு காட்டாதீர்கள். அல் குர்ஆன் சூரா எட்டு வசனம் பதினைந்து. நம் கண்மணி நாயகம் ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அமுதமொழி. உஹுத் போரின் போது அல்லாவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அம்பெய்யும் காலாட்படையினருக்கு ஹசரத் அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தலைவராக ஆக்கினார்கள். மேலும் அப்படையினர் தோற்றுப்போய் ஓடிவிட்டார்கள். அதுதான் அவர்களுக்கு பின்னாலிருந்து அவர்களை இறைத்தூதர் அழைத்த நேரமாகும். அறிவிப்பாளர் ஹசரத் பரா இப்னு ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஹீஸ் எண் நான்காயிரத்து அறுபத்து ஏழு. நம் கருணை நபிகள் நாயகம் ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரழிவை ஏற்படுத்தும் ஏழு பெரும் பாவங்களை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாவின் தூதரே, அவை யாவை என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அல்லாவுக்கு இணை கற்பிப்பதும் சூனியம் செய்வதும் நியாயமின்றி கொல்லக்கூடாது என்று அல்லாஹ் தடை செய்துள்ள உயிரைக் கொல்வதும் வட்டி உண்பதும் அனாதைகளின் செல்வத்தை உண்பதும் போரின்போது புறமுதுகிட்டு ஓடுவதும் அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுவதும் தான் அந்த பெரும் பாவங்கள் என்று பதில் கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஹீஸ் எண் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஆறாம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். போர் நாளில் எதிரியை எதிர்கொள்ளும் சமயத்தில் பின்வாங்கிச் செல்வதை பெரிய பாவங்களுள் ஒன்றாக கணிப்பது அது அனைத்து அறிஞர்களின் கருத்தின்படியும் பெரும் பாவம்தான் என்று ஹசரத் நவாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறினார்கள். ஆதார நூல் முஸ்லிம் இமாம் நவாவி அன்னவர்களின் விளக்க நூல் முஜல்லத் அவ்வல் ஜீம் இரண்டு சஃப்ஹா எண்பத்தி எட்டு.